ஜூலை பதினெட்டு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்மா மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வர்றப்ப அந்த ரியா வெளியே இருக்கக்கூடாது, ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு கார்த்தி தந்திரமாக பிளானை போட்டு ஜெயிலில் பிடிச்சி போட்டாடுறாங்க ரியாவை. டே, அந்த ரியா ரொம்பவே பயங்கரமானவ, எதுக்கு அவகிட்ட நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், மறுபடியும் அவள் வெளியே வந்து நமக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஆனந்தும் அருணும். அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த ரியாவை என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு எல்லா பொறுப்பையுமே ஏற்றுக்கிறாங்க கார்த்தி. ஹாஸ்பிட்டலில் இருந்து கார்த்திக்கு ஃபோன் வருது. உங்கள் அம்மா பூரணமாகவே குணமாயிட்டாங்க, நீங்கள் அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு நிறைய ஆறுதலான வார்த்தைகளை பேசினாவே போதும், அவங்க சீக்கிரமாகவே குணமாயிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், உடனே நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி, ஆனந்த், அருண் எல்லாருமே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்போ அபிராமியையும் டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் இருக்கிற எல்லா டேப்லெட்டையுமே கரெக்டான டயத்துக்கு அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும், அதுக்கான பொறுப்பை ஒரு ஆள் மட்டும் எடுத்துக்கங்க, அப்போ தான் கரெக்டான டயத்துக்கு நம்ம மாத்திரை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். அப்போ தான் ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, அத்தையை நம்ம நல்லா கவனிச்சுக்கிட்டா மாமா அந்த வீட்டோட கொத்து சாவியை வாங்கி நம்மக்கிட்டே கொடுத்துருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. சார், அந்த மாத்திரை சீட்டு எல்லாமே என்கிட்ட கொடுத்துருங்க, நான் அத்தைக்கு கரெக்டான டயத்துக்கு மாத்திரை கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ ஐசு, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, நீ கரெக்டான டயத்துக்கே எந்திரிச்சு வீட்டில் ஒரு வேலையும் பார்க்க மாட்டே, அம்மாவுக்கு நீ எப்படி டேப்லெட்லாம் கொடுப்ப, இந்த பொறுப்பெல்லாம் நீ எடுத்துக்காத, மீனாட்சிகிட்ட கொடு, அப்படி இல்லையா தீபா கிட்ட கொடு, இந்த வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு ஆனந்த் வந்து சொல்லிடுறாங்க. ச அருண் வந்து சொல்லிடுறாங்க. நம்ம ஏதாவது ஒரு பிளானை போட்டு இந்த வீட்டில் இருக்கிற பாதி சொத்தை அடையலான்னு பார்த்தா என் புருஷன் இருக்கிறானே அவனால் எனக்கு பத்து காசு கூட கிடைக்காம போயிரும் போலயே அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க. சார், அந்த டேப்லெட் எல்லாத்தையுமே எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் அவங்கள கரெக்டான டயத்துக்கு டேப்லெட்லாம் சாப்பிட வச்சாரா அப்படின்னு மீனாட்சி தீபா ரெண்டு பேருமே பொறுப்பில் வாங்கிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம தீபா வந்துட்டு, ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வீட்டுக்குள்ளே வர்றீங்க, அதுவும் ஹாஸ்பிட்டலில் இருந்து உயிர் பிழைச்சி வந்திருக்கிறீங்க, வெளியவே இருங்கத்த, நான் போய் ஆலாத்தியெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமிக்கு ஆலாத்தி எடுத்துட்டு வந்து ஆலாத்தியெல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுடைய ரூம்குள்ளே போயிட்டு அருணாச்சலத்துக்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் தீபா மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும், நமக்கு மூணுமே பசங்களாக இருக்கிறாங்க, ஒரு பொண்ணு இல்லையேன்னு நான் இவ்வளோ நாளாக க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அது மீனாட்சி வந்தப்போ கூட எனக்கு அந்தளவுக்கு பெருசாக படவே இல்லை, ஐஸ்வர்யா வந்தப்போ கூட எனக்கு அந்த மாதிரி இல்லை. இப்போ தீபாவோட நடவடிக்கை எல்லாத்தையுமே பார்க்கும்போது நமக்கு ஒரு பொண்ணு இல்லையே அப்படிங்கிற கவலையே வந்து போயிருச்சு. தன்னோட அப்பா அம்மாவுக்கு எப்படியெல்லாம் வந்து ஒரு பொண்ணு பார்த்துக்குவாளோ அதே மாதிரியே இந்த தீபா வந்து பார்த்துக்கிறா. தீபா மாதிரி ஒரு மருமக கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நாச்சியார், நீ சொல்கிறது கரெக்டு தான், நீ பெட்டில் படுத்து கிடந்தப்போ அவ தன்னோட உயிரையே கொடுக்குற அளவுக்கு பரிகாரத்தெல்லாம் செய்யறதுக்கு துணிஞ்சு போனவ. அவளை மாதிரி ஒரு மருமக கிடைச்சதுக்கு நம்ம தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி தீபாவை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம ஐஸ்வர்யா ஒட்டி கேட்டாடுறாங்க. இந்த வீட்டுக்கு நம்ம வாழ வந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இந்த அத்தைக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம எவ்வளோ விஷயத்த செஞ்சு நம்ம புருஷன்ட்டையும் அடி வாங்கி அந்த கார்த்திகிட்ட அசிங்கப்பட்டு எவ்வளோ அவமானங்களை சந்திச்சிருக்கிறோம். அப்போல்லாம் நம்ம அவங்களுக்கு நல்லவங்களா தெரியல, பொண்ணு மாதிரி தெரியல. அந்த தீபா வந்து இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுவும் பெரிய பிரச்சனையோட தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தா. இன்னைக்கு அவன் நல்லவள் ஆயிட்டாளா? அந்த தீபா என்ன பண்ணுறேன்னு பாருங்க. அதுலேயும் அத்தை நீங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டோட கொத்து சாவி எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. முதல்ல அந்த ரியாவோட சேர்ந்து உங்களையும் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து யோசிக்கிறாங்க.